என்ன அது ஒரு மர்மமான குகை இருக்குன்னு சொன்னாங்கங்க. இந்த குகை வழியாக போனால் அரண்மனைக்கே போயிடலாமா? நம்ம ரொம்ப தனியாக நம்ம மட்டும் போகிறோம். பார்த்தீங்களா, முந்நூறு ஆண்டு பழமையான அரண்மனையும் பாண்டிய மன்னர்கள் கட்டிய சிவகாசி பக்கத்தில் உள்ள செவல்பட்டியில் ஒரு பழமையான குகை இருக்குன்னாங்க. ஒரு மர்மமான குகை. அதுவும் முற்கால பாண்டியர் மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குங்க. அதை போய் பார்க்கலாம் வாங்க, படி ஏறி போகலாம். இந்த மலையில் உள்ள சமணர் குகைக்கும் செவல்பட்டி அரண்மனைக்கும் ஒரு சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். அப்படியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா கரடு முரடாக இருந்துச்சுங்க பாதை. கொஞ்சம் தூரம் தான் மலை.
தனியா ஏறுறேன்.
மலையில் ஏறப்ப பார்த்தீங்கன்னா காற்று ரொம்ப பலமாக அடிச்சிச்சு. ஆடி மாத காற்று மாதிரி நல்லா இருந்தது. போகிறப்ப தர்ப்ப புழுகள்லாம் அதிகமாக இருந்துச்சுங்க. இந்த தர்ப்ப புழு வந்து சதுரகிரி சுந்தரமணியம் கோயில் அது அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மலையில் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அருணகிரி மலையில் இந்த குழியானது சாதாரண குழி கிடையாதுங்க. சமணர்கள் மருந்து அரைக்க பயன்படுத்திய குழி. சமணர்கள் என்ன செய்வாங்கன்னா, பண்டைய தமிழகத்தில் சமண மதம் பரவி இருந்துச்சு இல்லைங்க. அந்த காலகட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி, அடைக்கலம், ஒழுக்கம், மருத்துவம் போன்ற பல்வேறு பொது சேவை வழங்கினாங்க. அப்போ அப்போது பொதுமக்களுக்கு மருந்து அரைக்க பயன்படுத்தப்பட்ட குழிதாங்க இன்னமும் பாதுகாக்கப்பட்டு அப்படியே இருக்குங்க. சமணர்கள் வந்து மருத்துவத்தில் ரொம்ப கை தேர்ந்தவங்க. மதுரை, திருச்சி ஏரியாலாம் முன்னும் பார்த்தீங்கன்னா சமணர் கோயில்கள், ப படுக்கைகள்லாம் நம்ம ரொம்ப பார்க்கலாம். இந்த மலையிலையுமே பலதரப்பட்ட மரங்கள் இருந்துச்சு, மூலிகை மரங்களா. இப்போ மலைக்கு ஏறியாச்சு, ரொம்ப பக்கம்தான் ப மலைக்கு அடிவாரத்திலிருந்து. ஃபைனலாக முற்கால பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இது ஒரு பாருங்கள், ஒரே ஒரு பாறையிலேயே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அர்ச்சக நம்பர் தேவைப்பட்ட கீழே தான் இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு வ வந்துக்கலாம். நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துட்றோம். பாண்டிய மன்னர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். முற்கால பாண்டியர்கள், இடைக்கால பாண்டியர்கள், பிற்கால பாண்டியர்கள்னு. இவங்க வந்து முற்காலத்தில் கட்டியிருக்காங்க. அதாவது குமரிக்காண்டம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை கட்டியிருக்கணும். வரலாற்று ஆய்வாளர் அப்படி சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாகம்மா சிலை இருந்தது. அது கொஞ்சம் சேதமாக இருந்தது. இங்கே தண்ணி வசதி, எலக்ட்ரிக் வசதி எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மலையில் நான் மட்டும்தான் இருக்கேன். நான் குகை கிட்ட போக போக எனக்கே என்னையே அறியாமல் எனக்குள்ளே பயம் ரொம்ப வந்துருச்சு. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா வௌவால்கள் வந்து ரொம்ப சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு ரொம்ப பயம். அங்கே தூரமாக ஆடு மேய்க்கிறவங்க மட்டும்தான் இருந்தாங்க. பக்கத்துக்கு வந்தாச்சுங்க. ஆனால் சமணர்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஒரு தீவிரமான கட்டுப்பாடுகளை கொண்டவங்க. இதுதாங்க அந்த குகை. கொ குகையில் பாருங்களேன், ரொம்ப ஒரு ஒரே ஆள் வந்து நல்லா போகலாம், தாராளமாக போகலாம். அந்த அளவுக்கு போக போக குகையானது உள்ளக்க சுருங்கிக்கிட்டே போகுங்க.
இங்கே உள்ள கிராமத்தில் உள்ள பசங்க விசாரித்தப்ப சொன்னாங்க, கீழே படுத்துக்கிட்டே உள்ளக்க போகலாமா, ரொம்ப அந்த வவ்வால் நாத்தம் வந்து ரொம்ப இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே போகவே முடியலை உள்ளக்க. வீட்டுக்கு வேறு நான் தலை பையனா, எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு.
அந்த அளவுக்கு தைரியசாலிலாம் கிடையாது, என்னால போக முடியல. உள்ளுக்கு வவ்வால் நாத்தம் ரொம்ப அடிக்குது, கூட துணைக்கு வேற யாரும் இல்லையா.
குகைக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா மருந்து அரைக்கிறதுக்கு இன்னொரு குழி இருக்கும். அது பக்கத்துலேயே அந்த மருந்து அரைக்கிறதுக்கு தேவைப்படுற தண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன தொட்டி மாதிரிலாம் கல்லுலேயே செதுக்கிலாம் வச்சுருந்துருக்காங்க. சமணர்களின் கொள்கைகள்லாம் ரொம்ப வித்தியாசமானதுங்க. உடை உடுத்தக்கூடாதான், நீராக குளிக்கவே கூடாதான், பல்லு தேய்க்கக்கூடாது, தரையில் தான் படுக்கணும், அது போக ஒரு வேளை தான் சாப்பிடணுமாங்க ஒரு நாளைக்கு. இந்த மாதிரி தீவிரமான கோட்பாடுகள்லாம் வச்சுருக்காங்க. சமண மதம் புக்கில் தான் அங்கே படிச்சிருப்போம். அந்த சமண மதம்னா என்னென்னா, மகாவீரர்ன்ற ஒரு மன்னர் தாங்க இதை தோற்றுவித்தார். புத்தர் புத்த மதத்தை போலயே இதுலேயும் ஒரு கோட்பாடுகள் இருக்கும். ஆனால் புத்த மதம் வேறு, சமண மதம் வேறு. இந்த ஏரியா மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செவிவழி தகவல் தான். இந்த மலையில் ஒரு சுரங்கப்பாதை இருக்கான், அதுலேருந்து செவல்பட்டி அரண்மனைக்கும் இதுக்கும் ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. அது வழியாக அந்த காலத்தில் ராஜாக்களும் மகாராணி மகாராணியும் வந்து பெருமாளை வழிபட்டு போவாங்கன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த குகையை தேடணும், கிடைக்கல.
சமண மதம் வந்து பாண்டியர்கள் காலத்துல நல்லாங்க பரவி இருக்கு. பொதுவாகவே பாண்டியர்கள் வந்து எல்லா மதத்தையுமே ஆதரிச்சிருக்காங்க. கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், எந்த மதத்தினரையும் அரவணைச்சு போயிருக்காங்க தமிழர்கள். ஏன்னா இப்பதாங்க எல்லாரும் சண்டை போட்டுக்கு இருக்காங்க. பாருங்க, வவ்வால் நல்லா பறக்குது பாருங்க. எல்லாமே வவ்வால் தாங்க ரொம்ப பறந்துட்டே இருக்கு.
மதுரையிலையுமே சமணர்கள் வந்து அதிகமாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்குண்டான சான்றுகள், அவங்க சமணர் படுக்கை எல்லாமே இருக்குது. அதில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க, எட்டாயிரம் சமணர்களை படிப்படியாக அவங்க கழுவேற்றம் பண்ணியே கொன்னாங்களாம். இந்த மலைக்கு வர்றப்ப ஒரு பெரியவர் சொன்னார், ஆடு மேய்க்கிறவர், ஏயா மேலே மலையில் குரங்கெல்லாம் இருக்குது, பார்த்து பத்திரமா போயான்னாரு. ஆனால் குரங்கவே காணுங்க.
நான் ஒரு பெரிய குரங்கு வரவும் எல்லா சின்ன குரங்கு ஓடி போயிருச்சு போல. பாண்டிய மன்னர்கள் பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் அப்படின்னு பக்கத்திலேயே ஒரு கோயிலையும் கட்டி வச்சிருக்காங்க, சிவன் கோயிலையும் இந்த மாதிரி பெருமாள் கோயிலையும் கட்டி வச்சிருக்காங்க. எல்லா மதமும் எம்மதமும் சம்மதமாவே வாழ்ந்திருக்காங்க.
இந்த மலை எங்கே இருக்குன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்தில் செவல்பட்டி அந்த கிராமத்தில் அமையப்பட்டது. அதுலேருந்து செவல்பட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் இந்த கோயிலை காட்டுவாங்க. இந்த சமணர் குகையானது வடக்கு நோக்கி அமைஞ்சிருக்குங்க, அதாவது மதுரையை நோக்கி. இந்த சமண மதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அகிம்சை வழியை கடைப்பிடிக்கிற மதம். அதனால என்னமோ காந்திஜிக்கு இந்த சமண மதத்தை ரொம்ப பிடிக்குங்க.
இங்க பாத்தீங்களாங்க, என்ன மாதிரி முட்டா பையன் இந்த உலகத்துல எவனும் இருப்பானா? டார்ச் லைட்லாம் கொண்டு வந்தேன், இந்த மாதிரி மலை மேல கோயில போய் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த டார்ச் லைட்டை கீழே வச்சு போட்டு போயிட்டேன்.